May come in sir?
Yeah, come come.
Sir, file sir.
என்ன ஆதி, ஃபைல் ஒன்றும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கு?
சார், அதுக்குள்ளே தான் நீங்கள் ஸ்டடி ஒர்க் மெயில் போட சொன்னீங்க.
மெயில் போட்டிங்களா?
சார், அதுக்குள்ளேயே முக்கியமான கிளைண்ட்டை மீட் பண்ண சொன்னீங்க.
கிளைண்ட்டை பார்த்தீங்களா?
சார், அதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு லஞ்ச் வேணும் வர சொல்லிட்டீங்க.
லஞ்ச் வாங்குனீங்களா?
சார், அதுக்குள்ளே இந்த ஃபைல் எடுத்துன்னு வர சொன்னீங்க.
அப்போ ஒர்க் எதுவும் முடிக்கல.
சார், நீங்கள் சைன் போட்டுருங்க சார், நான் ஒர்க் ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
ஓகே.
சார், 1 hour permission வேணும்.
ஆஃபீஸுக்கு வர்றது தினமும் லேட்டு. இது ஏன்டா லேட்டுன்னு கேட்டால் அவன் சொல்லுவான் பாருங்க, அதுக்கு ஒரு காரணம்.
சார், வரவையில் பைக் பெட்ரோல் காலி ஆயிடுச்சு, அதான் சார் லேட்டு. சார், வரும்போது மழையில் நனைஞ்சிட்டேன். சார், வரவையில் பைக் கொஞ்சம் பஞ்சர் ஆயிடுச்சு. சார், வரவையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்களும் நம்ம கம்பெனியும் நல்லா இருக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கினேன். விபூதி எடுத்துங்க சார்.
ம் ம் சொல்லுங்க ஆதி.
சார், தீபாவளி வருது.
ஆமாம் ஆதி, தீபாவளி வருது. பட்டாசெல்லாம் பார்த்து வெடிங்க. படாயத்தில் பட்டு ஆஃபீஸுக்கு வராமல் லீவ் போட்டுட்டு போகிறீங்க.
அது இல்லை சார், போனஸ்.
ஒரு நிமிஷம் இருங்க. வில்சன், இங்க வாங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்ம ஆஃபீஸில் 5 இயராக ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் வேலை செஞ்சிருந்தார். அவர் பேர் கூட ஆ யா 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 பாலாஜி பாலாஜி.
நம்ம பாலா சார். சார்
அவரே இப்போ ஆஃபீஸ் வரதில்ல?
சார் போன வருஷம் தீபாவளிக்கு போனஸ் கேட்டிருந்தார் சார்.
ம்
அதனால் நம்ம எம்டி சார் வேலையை விட்டு நிறுத்திட்டாரு.
ம் ஓ, போனஸ் கேட்டதெல்லாம் எம்டி நிப்பாட்டிட்டார்ல. அது நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்.
அது ஒன்றும் இல்லை சார், கோட் உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
Is it?
ஆமாம் சார். தல அஜித்துக்கு அப்புறம் இந்த கோட்டு உங்களுக்கு தான் சூப்பராக இருக்குது. <laughs>
2 hours ஓட்டி பார்த்துட்டு போங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.